சரி, அடுத்தது என்னென்ன கேள்விலாம் கேட்பீங்க?
இருடா சொல்றேன், ஏன்டா அவசரப்படுற?
என்னங்க இருடா போடா வாடான்னு மரியாதையா
உனக்கு என்னடா மரியாதை? ஏதோ அவர் உன்னை கூப்பிட்டுன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்கேன், இரு சும்மா இரு. ஒரு நிமிஷம். நேயர்களை நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி டபுள் டாட் காம் நிகழ்ச்சி. நம்மளோட நிகழ்ச்சியில யார் இருக்காங்கன்னா மிகப்பெரிய விஐபி உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவ்வளவு நேரம் பொறுமையா நமக்கெல்லாம் ரொம்ப அழகா பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய பத்திரிகை ஆசிரியர் ராம்தேவ் பிச்சைக்கண்ணு ஐயா. திரும்பவும் ஒரு முறை வணக்கங்கள். உங்களோட பத்திரிகையில எவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்கு அதையும் மீறி நடத்திட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போங்க ஐயா, நீங்க இந்த பத்திரிகை இந்த பத்திரிகை நடத்துறது மட்டும் இல்லாம வேற ஏதாவது நீங்க சைட்ல இந்த நாவல்களோ இல்லைன்னா மொழிபெயர்ப்பு இது மாதிரிலாம் பண்றீங்களா?
நிறைய பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
இந்த வந்து ரயில் வண்டி மெக்கானிசம் அப்படின்ற ஒரு புக் எழுதினேன்.
ஆ எழு நீங்க எழுதுறீங்களா?
நான் எழுதினேன். அந்த புக்கு ரொம்ப அளவில் பேசப்பட்டது.
ஆ ஆ
அது சென்ட்ரல்லேருந்து கிளம்பும் போது வச்சிருந்தோம்.
ஓஹோ, சென்ட்ரல் ம்
சென்ட்ரல்லேருந்து கிளம்பும்போது கட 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 அப்படிம்போது ஃபஸ்ட்டு பக்கம் ஆரம்பித்தேன்.
ம் ம்
பதிமூணாவது பக்கம் வரைக்கும் இந்த கட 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 கட.
வெறும் கட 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 தான்.
ஆமாம், அதுதான் போகுது இல்லையா அது.
ஓ, அது போறதுனால அவ்வளோ தூரம் போட்டுட்டீங்க.
அதனால் இப்போ அதுக்கப்புறம் நம்ம நாயுடுபேட்டை வரும்போது குப் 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 அப்படின்னு.
ம் ஏன் அது நாயுடுபேட்டை வந்தால் மட்டும் குப் குப்புன்னு பண்ணீங்க?
இங்கே எலக்ட்ரிக்கல் இல்லையா, அங்கே போன ஒன்று ஸ்டீம் இன்ஜினில் போகும்.
ஓ
அப்போ அது வரைக்கும் கடை கடை, அதுக்கப்புறம் குப் குப் போகும்.
ஓ, கட கட குப் குப்பு. ஆ இது குப் குப்பு வந்து இருபத்தி ரெண்டு பக்கம்.
இது வந்து இருபத்தி ரெண்டு பக்கம் போகும். குப் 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 குப்னு இருபத்தி ரெண்டு பக்கம் போகும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடை கடை குப்பு குப்பு கடை கடை குப்பு கடை கடை குப்பு அப்படின்னு ஒரு இருபத்தி ரெண்டு பக்கம் போகும்.
ம் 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 ம்
ஸோ இது வந்து மெக்கானிசம். கடைசியில் புஷ்ஷுன்னு நிற்கும். அது வரைக்கும் மெக்கானிசம் எழுதியிருக்கேன்.
அடேங்கப்பா. இப்போ இதுக்குள்ள வேற ஏதாவது வார்த்தைகள் வர மாதிரி எழுதிருக்கீங்களா?
இல்லை, வராது. அது வெறும் ட்ரெயின் கிளம்பி அங்கே நிற்கிற வரைக்கும் தான் எழுதுனேன். அது யார் ஏறுறாங்க இறங்குறாங்களா நான் போடல.
எங்க சென்
அந்த அந்த நாயுடுபேட்டை தாண்டி சூலூர்பேட்டை தாண்டி அது ஆந்திர பிரதேஷ் உள்ளே போயிடுச்சு.
சென்ட்ரல் ஆரம்பிச்சு எங்க போய் நிக்குது?
நம்ம வந்து மற்ற மாநிலத்தை தலையிடக்கூடாது.
பா தலை, நீங்க எத்தனை பேஜ் இதை போட்டிருக்கீங்க இந்த புக்கு? நீங்க நூத்தி ரெண்டு பக்கம்.
நூற்றி ரெண்டு பக்கம் அது மட்டும், ரெண்டு பக்கம்.
வெறும் கட கட குப் குப்பு, இடையில வந்து ஹாரன் சவுண்ட் வருமா, கூ அதுதான் இருக்கு.
அது ஒரே ஒரு பேஜ் தான். ஏன்னா அந்த பக்கம் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் வரல அந்த டைம். நான் எழுதுகிற டைமில் ப்ராப்ளம் கிடையாது.
வரல.
சிக்னல் எல்லாம் பக்காவாக இருந்துச்சு.
இது மாதிரிலாம் புக்கு போட்டிருக்கீங்க. இந்த மொழிபெயர்ப்புலாம் இருக்கா உங்களுக்கு?
போட்டுருக்கேன்.
அது மாதிரிலாம்.
ஆ, இருக்கு.
ஆ
மொழிபெயர்ப்பு புக்கு தான் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டது.
அப்படியா?
இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் பேசப்பட்டது.
ஆ ஏன்னா ஆமா.
இந்த ஜொரசிக் பார்க் படம் எடுத்தாங்க இல்லையா, அதுக்கு ஃபுல்லாக அதுக்கப்புறம் தமிழாக்கம் பண்ணதே நான் தான்.
ஆ
அவர் எத்தனையோ பேர்கிட்ட கொடுத்துருக்காரு, யாராலையும் பண்ண முடியல.
ஆ
உக்காருங்க இங்கே சாப்பிடுங்க டீ டைலாக்.
ஓ, இப்படி எல்லாமே உள்தான். உக்காந்துங்க நீங்க
உக்காருங்க இங்கே சாப்பிடுங்க டீ.
உட்காருங்க இங்கே சாப்பிடுங்க டீ, இங்கே உட்காருங்க டீ சாப்பிடுங்கன்றது அப்படியே உள்டா மாறுது.
அதை வந்து ஆ அப்படியே போடணும். அது வந்து அந்த மொழிக்கு அப்படி தான் வரும்.
ஆ ஓ ஆமாம்.
ட்ரெயின் டு தாம்பரம், தாம்பரத்திற்கு வண்டி.
ஓ
இங்கிலீஷில் ட்ரெயின் டு தாம்பரம், தமிழில் தாம்பரத்திற்கு வண்டி.
ஆமாம்.
எப்படி வருது?
ஓ ஆமா.
உக்காருங்க இங்க சாப்பிடுங்க டீ. அந்த மிருகம் நம்மளை கொல்ல போகுது,
அதே ஆ மிருகம் கொல்ல போகுது நம்மளை.
அப்படி போடணும். இதை வந்து நான் மட்டும் தான் பண்ண முடிஞ்சுது.
ஓ
அது எல்லா நாட்டிலையும் பார்த்துட்டாங்க, யார் யாருக்கிட்டையும் கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
இப்போ உங்களால் தான் சார் முடியும் அப்படின்னாங்க.
ஆ
அப்போ அந்த படத்துக்கு நான் ஒரு வழியாக எழுதி இப்போ ஒரு ஏழு படங்கள் ஃபாரினில் கூப்பிட்டு இருக்காங்க.
பா ஏன் உங்களுக்கு தான் இங்கே ஒரு வேலை வெட்டி இல்லையா, நீங்கள் போக வேண்டியதானே?
நான் போகல, தாய்மண்ணை விட்டு போக எனக்கு மனசு இல்லை. இல்லை போகணும்னு வச்சிங்களேன், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இழக்க வேண்டியது வரும்.
ஆ இழக்க வேண்டியிருக்கு.
அதனால் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த நாட்டுக்காகவே நான் சேவை செய்யணும்னு விடாப்பிடியா.
ஏங்கப்பா பெரிய விஷயம் சார், பெரிய விஷயம் சார். இப்போ மொழிபெயர்ப்பு போயிட்டுருக்கீங்க, இதெல்லாம் புக்கெல்லாம் எழுதுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் பேப்பரில் இந்த கிசு கிசு எழுதி ஏதாவது அடி வாங்கின அனுபவம் இருக்கா?
மெயின் அதுதான் சார், கிஸ்ஸு கிஸ்ஸு தான் மெயின்.
அப்படியா? ஆ
அதாவது நேற்று கூட நான் கிசு கிசு எழுதி முடிக்கும் போது மணி மூணு.
மணி மூணா? ஏங்க நீங்கள் தான் வந்து பார்த்து எழுதுவீங்க, முன்னேற்று வந்து பார்த்து எழுத போறீங்க, உங்களுக்கு எதுக்கு லேட் ஆகும்?
பார்த்து எழுதாருந்தா ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஓ ஆ ஆ
யோசித்து எழுதுறோம் இல்லையா, என்ன டைம் ஓடுதுன்னே தெரியாது. அந்த கிசு கிசு எழுதும் போது நீங்கள் சொன்ன அந்த ஒரு எதிர்பார்ப்பு இன்னி வரைக்கும் என் வாழ்க்கையில் இருக்குது சார்.
என்ன ஆ அதாவது பிரச்சனை.
பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குது. அது எழுதலைன்னா நடிகருக்கோ நடிகைக்கோ தூக்கம் வராது, சண்டை போடுவாங்க ஃபோன் பண்ணி.
ஆ எழுதலைனா?
எழுதலைன்னா ஏன் சார் அப்படின்னா, ஒரு புது படம் ரிலீஸாக இருக்கும், அது விளம்பரம் வரலாம் கூட பெருசாக ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
நான் ஒன்று நினைப்பேன், நான் அது இன்னைக்கு வருதே அந்த படம் ரிலீஸ் கம்முன்னு விட்டுருவோன்ட்டு.
ஆ
ஏன் சார் எழுதலை? எனக்கு அதை விட முக்கியம் இதுதான் சார்.
எங்க அப்படி கேட்குறாங்க.
இந்த ஆமாம், மார்க்கெட் போன நடிகை வந்து லேட்டஸ்ட் ஹீரோவோட லிங்க் பண்ணி எழுதுங்க, அப்போதான் பேசுவாங்க.
மார்க்கெட் போன நடிகை, மார்க்கெட் போன நடிகை லேட்டஸ்ட் ஹீரோ கூட லிங்க் பண்ணி எழுதணும்.
லிங்க் பண்ணி எழுதணும்.
ஆ
அது வந்து அவங்களுக்கு வந்து அதுதான் அதுதான் வேணும்னுவாங்க.
ஒரு ஹேபிட்டாக போச்சு. ஆ ஓ ஆ
அதனால் யாரும் வந்து அடிக்கிறது இல்லை. நானும் எதிர்பார்த்தேன் ஏதாவது அடிப்பாங்க உதைப்பாங்க.
நடிகையை பற்றி எழுதி ஏதாவது கசமஸ் ஆயிருக்கா?
இல்லை, நடிகை பற்றி அரசியல்வாதி பற்றி எல்லாரை பற்றியும் எழுதிட்டேன் சார்.
ஆனால் எதுவும் இது வரைக்கும்
இது வரைக்கும் யாருமே கேஸ் போடல சார். உண்மையிலே எனக்கு வருத்தம், இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ என் பத்திரிக்கை ஏன் படிக்குமான்றாங்க அவங்க.
படிக்கிறாங்களா? அதான் பத்திரிக்கையில தான் நீங்கள் ஒன்றுமே இல்லை, எப்படி படிப்பாங்க?
சார் இந்த கிசு கிசு மெயினாக போடுறேன் சார். அந்த கதை ஒன்று சொன்னேன் இல்லையா, பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அந்த கதைக்கு மக்கள் ஆ
அதெல்லாம் படிக்கிறவங்க இவங்க படிச்சுட்டு நான் இது மாதிரி அபாண்டமாக போட்டேன்னு ஒரு கேஸ் போட்டால் தானே நாளைக்கு பேசப்படும்.
ஆ
இப்போ என்ன வெளி உலகத்துக்கு தெரியறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு வழிமுறை இல்லையா, அது யாருமே பண்ண மாட்றாங்களே.
ஆ
எனக்கு அது பெரிய வருத்தம் சார்.
ஓஹோ. இப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனையே வந்து உங்கள் மேலே யாரும் கேஸ் போடலங்கிறது தான் பிரச்சனை.
நாங்க அதுதாங்க அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்கேன், அதுதானே சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, இப்போ கேஸ் போட்டால் நீங்கள் பெரிய தமிழ்நாடு அளவில் பெரிய பப்ளிசிட்டி ஆயிருவீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா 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 ஆமா.
அப்படி பேசாமல் உங்கள் மேலே நீங்களே ஒரு கேஸை போட்டுடலாம்ல. அப்படி கேஸை போட்டு நீங்கள் ஃபைல் பண்ணி அதையே நீங்கள் பேப்பரில் போட்டு அதை ஃபேமஸ் ஆக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு இந்தியா, இந்தியா உலகம், உலகம் கண்ட்ரி போயிட்டே இருக்கலாமே.
இது எனக்கு தோணல பாருங்க சார், உண்மையிலேயே இப்படி ஒரு ஐடியா எனக்கு தோணவே இல்லை.
ஆ ஆ ஆ ஏ ஓ அப்படியா?
யாருமே என் மேல கேஸ் போடலன்னு நினைச்சதை தவிர என் மேலேயே நான் ஒரு கேஸ், என் பத்திரிக்கை மேல நானே ஒரு கேஸ் போட்டு, ஆ நல்லா இருக்கு இது இப்படி போட்டு அந்த கேஸை பெருசாக்கி இவங்க என் மேல கேஸ் போட்டாங்க இவங்களுக்கெல்லாம் ரோஷம் இருக்குது அப்படியே ஏதாவது ஒன்று கலரி விட்டா உண்மையிலே சார் அந்த வேலை பார்க்கலாம் சார் நிம்மதியா.
ம் தனக்குத்தானே ஒரு கேஸு. ம் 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 அப்படியா?
ஆ அந்த வேலை பார்த்துக்கலாம் சார்.
ம்
ஏன்னா இந்த உக்காந்த நேரத்தில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியா கொடுத்தீங்க, நல்ல விஷயந்தான் இது.
ஓஹோ, சரி சரி சரி.
அதை நோட் பண்ணி போயிடுறேன் ஒரே ஒரு நிமிஷம். அது என்ன சொன்னீங்க? நம்ம மேலேயே நம்ம நம்ம மேலேயே நம்ம தனக்கு இருங்க பாஸ்டர் சொல்ல ஷார்ட் ஹேண்ட் படிக்கல, ஃபுல்லாக தான் எழுதணும்.
அதை கூட நீங்கள் நோட் பண்ணிப்பீங்களா? தனக்குத்தானே தன்மேல் வழக்கை போட்டு,
சொல்லுங்க.
தனக்குத்தானே தானே
தனக்கு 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 தானே தன் தன் மீது வழக்கு வழக்கு வாழ வழக்கு தொடு பது.
தன் மீது வழக்கு தொடுப்பது, வழக்கு பது, அவ்வளோதான்.
ஆ போதுமே, இந்த ஒரு வார்த்தை போதுமே சார்.
இதை நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணிடுங்க.
இவ்வளோ நேரம் பேசுறது இந்த ஒரு வார்த்தை நிற்குமே. என் லைஃபே தூக்கி நிறுத்துறீங்க சார் நீங்கள்.
ம் ம் நிறுத்திடுவோம்.
உங்கள் சேனலுக்கு மிக்க நன்றிங்க.
இல்லை இல்லை நிறுத்திடுவோம்,
உங்கள் உங்கள் சேனலுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் சார். எனக்கு டைம் இல்லை, நான் கேஸ் போட போகணும்.
நிறுத்திடுவோம்.
வரட்டுங்களா?
ம் தூக்கி நிறுத்திடுவோம் உங்களை, கவலைப்படாதீங்க.
வரேன் சார். நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி சார்.
ஓகே சார், நன்றி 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 நன்றி.
வரேன் சார். நன்றி சார், நன்றி சார்.
இல்லை இல்லை கிளம்புங்க கிளம்புங்க, வாங்க வாங்க வாங்க. இது மாதிரி ஒரு ஆள்கிட்ட ரொம்ப நேரம் பேசணும்னு வச்சுங்களேன், நம்ம மேலே இவனே கேஸை போட்டுருவான். அதுக்காக தான் நைஸாக இவனை கழட்டி விட்டேன். டைரக்டர் சார், இது மாதிரி விஐபிலாம் கூப்பிடாதீங்க டைரக்டர் சார், இன்னும் நல்லா பெரிய விஐபியாக கூப்பிடுங்க. என்ன நீங்கள் போங்க. சரி ரைட் ஓகே. இது வரைக்கும் நீங்கள் பார்த்து ரசித்த இந்த நிகழ்ச்சி டபுள் டாட் காம் நிகழ்ச்சி. இவர் நியூஸை பற்றி நடத்தினார்ல, அதை பற்றி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா, யாருமே இல்லாத டீ கடைக்கு டீ ஆத்தின மாதிரி நியூஸே இல்லாமல் நியூஸ் பேப்பர் நடத்திக்கிட்டு இருக்காரு. இதுதான் ஒரே சிம்பிளாக முடிச்சாரு. மீண்டும் டபுள் டாட் காம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.